Nails done. Girls with their nails done. I get girls with their nails done now.
Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. Group 1 exam எல்லாருமே எழுதிருப்பீங்க. கொஸ்டின் எப்படி இருந்ததுங்கிற அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளும் நேற்று வந்து மேக்ஸ்க்கான ஆன்சருக்கு யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ கட் ஆஃப் அப்படிங்கிற விஷயம் எப்போவுமே எல்லா எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் தேடக்கூடிய ஒரு விஷயம் cut off, cut off, cut off. திருப்பி சொல்கிறேன், டிஸ்கிளைமர் எப்போவுமே கட் ஆஃப்ங்கிற வீடியோ வந்து ஒரு டிஸ்கிளைமரோட தான் ஆரம்பிக்கும். கட் ஆஃப்ங்கிறது ஒரு ப்ரிடிக்ட் பண்ண முடியாத விஷயம். அது டிஎன்பிஎஸ்சிக்கும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாத விஷயம். அதை ப்ரிடிக்ட் பண்ண வேண்டியது நம்ம தான். எக்ஸாம் எழுதுனவங்க தான் அதை ப்ரிடிக்ட் பண்ணுவாங்க. எப்படி எல்லாரும் அந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்களோ அதை வச்சுதான் கட் ஆஃப் வந்து மேலையும் கீழையும் போகக்கூடியது. ஓகேங்களா? அதுவும் சொல்லிடுறேன். அதே மாதிரி இப்ப நம்ம சொல்றது ஒரு கட் ஆஃப்ங்கிறத தாண்டி இவங்கெல்லாம் ஒரு மெயின்ஸுக்கு நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படிதான் சொல்லணும். ஓகே, கட் ஆஃப்ங்கிறது வந்து கரெக்டான ஒரு பாயிண்ட் சொல்லணும். ஆனா இங்க வந்து நம்ம யாரெல்லாம் எக்ஸாமுக்கு படிக்கலாம், இவங்கெல்லாம் ரெடி ஆயிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறேன். அதே மாதிரி நீங்க பார்டர்ல இருக்கிறேன், எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு அப்படி நினைக்கிறவங்க தான் விருப்பப்பட்ட என்னுடைய லைஃப் இதுதான், நான் குரூப் 1 தான் என்னுடைய ஃபுல் டார்கெட், என்னுடைய அடுத்த வருஷம்னாலும் குரூப் 1 தான் படிக்க போறேன்னா நீங்க தாராளம் குரூப் 1 படிங்க. ஏதோ ஒரு வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு குரூப் 1 மெயின்ஸுக்கு படிச்சுக்கிட்டு அடுத்த ஒரு எக்ஸாமை தவற விட்டுறாதீங்க. அதுவும் நான் ஒரு அட்வைஸை சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஏன்னா சும்மா எல்லாரும் மெயின்ஸை படிக்கலாம், மெயின்ஸ் படிக்கலாம், மெயின்ஸ் படிக்கலாம்னு சொல்லிட்டு மெயின்ஸை படிச்சுக்கிட்டு இருக்கு வேலையில மீதி இருக்கக்கூடிய எக்ஸாம் குரூப் 4 வருது, அடுத்து குரூப் 2 இருக்குது, அதை வந்துட்டு தவற விட்டுறக்கூடாது. நம்ம எய்ம் என்ன அதை பாருங்க. புரியும் உங்களுக்கு எய்ம் குரூப் 1 மட்டும்தான் அப்படின்னா குரூப் 1 தயவு செஞ்சு படிச்சிருக்கு. 110 கொஸ்டின் போட்டா கூட படிச்சுக்கோ, அடுத்த வருஷம் யூஸ் ஆக போகுது. இந்த வருஷம் தான் நீங்க படிக்க ஆரம்பிச்சிருக்க, 110 கொஸ்டின் தான் போட்டுருக்கா பரவாயில்ல விட்டு, குரூப் 1 மட்டும் தான் எய்ம். அப்ப அடுத்த வருஷத்துக்காக நீங்க இப்பவே உட்காந்து படிக்கணும். ஆனா இல்ல சார் ஒரு வேலை தான் அப்படின்னு அடுத்தடுத்து மூவ் பண்ணி போய்க்கோங்க. விருப்பப்பட்டால் எல்லாமே சொல்றது உங்களுடைய இதை பொறுத்தது. ஓகேங்களா? இப்போ மெயின்ஸுக்கு என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்றோம். இப்போ ஃபர்ஸ்ட் திருப்பியும் சொல்றேன், கட் ஆஃப்ங்கிறது ஒரு அன்பிரடிக்டபிள் விஷயம் தான். எக்ஸ்பெக்டட் அந்த மாதிரி தான் நம்ம சொல்லி போடுறோம். இப்போ கட் ஆஃப்ங்கிறது நிறைய விஷயத்தை வச்சுதான் அதை முடிவு பண்ண முடியும். ஒண்ணு மெயினா டைரக்ட் ப்ரொபோஷனலா டைரக்டா அந்த விஷயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய கொஸ்டினுடைய லெவல், அவ்வளவுதான். இப்படி கொஸ்டினுடைய லெவலை பொறுத்து தான் கட் ஆஃப் வந்து அமைகிற ரேஞ்சே அந்த ரேஞ்ச் தான் அமையும். அப்ப இந்த தடவை எப்படி சார் இருந்தது எக்ஸாமு? செம ஈஸி சார் சொல்லவே முடியாது. ஈஸி சார் அதுவும் சொல்லவே முடியாது. ஒரு ஈஸி டு மாடரேட்டு அதுவும் சொல்ல முடியாது. ஒரு மாடரேட் டு டஃப், ஓகேதான், மாடரேட் டு ஹார்ட் அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருந்தது. நிறைய பேரை கேட்கும் பொழுது, சர்க்கிளை கேட்கும் பொழுது கொஞ்சம் நல்ல படிக்கிற பசங்களே கொஸ்டினை கம்ப்ளீட் பண்ண முடியாம போயிடுச்சு. ஓகே, நல்லா படிக்கிற பசங்களே, இந்த ஃபீல்ட்லேயே இருக்கிறவங்களும் தொடர்ச்சியா படிச்சுட்டு இருக்கக்கூடிய பசங்களும் குரூப் 1க்குன்னு படிக்காம வேற எக்ஸாம் படிச்சுட்டு எழுதுறவங்க கூட இருக்கட்டும், கம்ப்ளீட் பண்ண முடியாம போயிடுச்சு. அதுவே ஒரு பெரிய நெகட்டிவ். நிறைய பேரை கேட்கும்போது 10 கொஸ்டின் நான் வாசிக்கவே இல்லை சார், அதுக்குள்ள டைம் முடிச்சுட்டு ஓஎம்ஆர் அப்படியே பார்க்காம மார்க் பண்ணிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த 10 கொஸ்டின் அவனுக்கு தெரிஞ்சதா இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும், அப்படியே வந்து அது சுச்சுவேஷன் மாறி விட்டுரும். ஓகே, கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது, டைம் கன்சியூம் பண்றது தான் இருந்தது. மேக்ஸ் பார்த்துருப்பீங்க, மேக்ஸ் எல்லாமே டைம் கன்சியூமிங் தான். இப்போ அந்த டைமை கன்சியூம் பண்ண வச்சுட்டு திருப்பி ஜிஎஸ் ஃபோக்கஸ் பண்ணும்போது பதற்றமாகும். ஜிஎஸ்ல ஒவ்வொரு பக்கம் ஒரு கொஸ்டின். அப்போ இந்த மாதிரி விஷயத்தினால கொஞ்சம் மாடரேட் டு டஃப் அந்த லெவலுக்கு தான் டச் ஆயிருக்குது. ஓகேலா, இன்னமும் டஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் போகிறேன். ஏன்னா ஒரு சில கொஸ்டின் பேசிக் கொஸ்டின் இருந்தது. கண்டிப்பா ஒரு 40-50 கொஸ்டின் தான் தாராளமா ரொம்ப ஈஸியா கேட்கிற அளவுக்கு கூட இருந்தது. ஒரு 40 கொஸ்டின் கூட சொல்லிக்கலாம். ஓகேலா, கொஞ்சம் படிச்சிருந்தா போடலாம். எனவே அடுத்து வந்துருங்க. அடுத்து காம்படிஷன். ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு பேர் காம்படிட்டரா இருக்காங்க அப்படின்னு எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாருமே காம்படிட்டர் கிடையாது. ஃபுல் ஃபோக்கஸ்டா படிக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்க தான் ரியல் காம்படிட்டர். அந்த காம்படிஷன் எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருந்திருக்கு, எவ்வளவு மாஸ் ஸ்ட்ரென்த் இருக்கு. அடுத்து நம்பர் ஆஃப் வேகன்சி. குரூப் 1 பொறுத்த வரைக்கும் நம்பர் ஆஃப் வேகன்சி எப்பவுமே 2 எக்ஸ்ட்ரீம் எல்லாம் போனது கிடையாது. 150 எல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ 100 அதே நம்பர் ஆஃப் வேகன்சி தான் வந்திருக்கு. அப்போ போன வருஷம் இருந்த அதே நம்பர் ஆஃப் வேகன்சி தான். அப்போ மெயினா இப்ப நம்ம 3 விஷயத்துலையும் பார்க்கணும். இது ஒன்று கொஸ்டினுடைய லெவல் தான். இப்போ அது பார்க்கும்போது மாடரேட் டு டஃப் தான். இன்னும் அஃபிஷியல் ஆன்சருக்கு நமக்கு விடலை, ஒரு வாரம் எப்பவுமே எடுத்துக்குவாங்க. மேபி நம்ம அடுத்த கம்மிங் ஃப்ரைடே அல்லது கம்மிங் மண்டே எதிர்பார்க்கலாம் அஃபிஷியல் ஆன்சருக்கு. அஃபிஷியல் ஆன்சருக்கு வரும்போது நம்ம யூடியூப் சேனலை போடுவோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? இப்போ சொல்லக்கூடிய கட் ஆஃப் திருப்பி சொல்றேன், சொல்லக்கூடிய கட் ஆஃப் பிளஸ் ஆர் minus ஒரு 3 அந்த ரேஞ்சில் நம்ம சொல்லிக்கலாம். ஓகேங்களா? பிளஸ் ஆர் மைனஸ் 3 தான் சொல்ல போறேன். ஒரு கம்யூனிட்டிக்கும் தனித்தனியா எழுதியிருக்கேன், பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஜென்ரல். ஜென்ரலுக்கு போன தடவை கொஞ்சம் ஹையா தான் இருந்தது. ஓகேங்களா? 144 ரேஞ்சுக்கு தான் போயிருந்தது. இந்த தடவை நான் ஜென்ரல், அதாவது நீங்க எதுலையுமே வரல, ஓசியில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல. அதே மாதிரி இதுல எழுதி போட்டிருக்க எல்லாமே மென்னுக்கு தான் எழுதி போட்டிருக்கேன், உமனுக்கு என்னங்கிறத நான் சொல்றேன். ஓகே, மென்னு, நான் PSTM, நான் ஸ்பெஷலைஸ்டு கேட்டகரி, ஒவ்வொரு கம்யூனிட்டி. ஓகே, ஜென்ரலா இருக்கும்போது 142 நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ். திருப்பி சொல்றேன், மார்க்கு நினைக்காதீங்க. எப்பவுமே எல்லாருமே cut off number of question தான் பேசுவோம். 142 பிளஸ். ஓகே, பிசி எம்பிசி பொறுத்த வரைக்கும் ரொம்ப சேஞ்ச் இருக்காது. ஒரு 5-6 கொஸ்டின் சேஞ்ச் இருந்தது போன தடவையும். ஒரு 138 137 பிளஸ்ஸா இருக்கலாம். ஓகேங்களா? எஸ்சி பொறுத்த வரைக்கும் 133 ஆர் 130 பிளஸ் ஒரு சேஃப் ஜோனா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் மெயின்ஸ் படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? இன்னமும் நான் இது சார் நீங்க சொன்னதை விட நான் 5 மார்க் 5 கொஸ்டின் அதிகமா தான் போட்டிருக்கேன்னா தாராளமா ஒரு கன்ஃபார்ம் அதை பண்ணிக்கோ. ஓகேங்களா? 5 மார்க் தான் ரொம்ப நல்ல மார்க் தான். எஸ்சி இருக்கும்போது 120 பிளஸ் இருக்கு. ஓகேங்களா? சரி, இதுல உமனா இருக்க சார் அப்படின்னா எப்பவுமே குரூப் 4 குரூப் 2 ஏல உமன் பெரிய ரோல் பிளே பண்ணாது. ஆனா குரூப் 1ல உமனுக்கு வந்து கட் ஆஃப் வந்து நல்ல ரோல் பிளே பண்ணும். ஒரு -3 to -4 ரேஞ்சில் நீங்க என்ன பண்ணிக்கலாம், மார்க் கம்மி பண்ணிக்கலாம். சார் நான் பிஎஸ்டிஎம்மா இருக்கேன், பிஎஸ்டிஎம் வச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு -3 ஆர் 4 எடுத்துக்கலாம். ஓகே, உமனாவும் இருந்து பிஎஸ்டிஎம்மாவும் இருந்து ஒரு கேட்டகரியில வரீங்கன்னா தாராளமா ஒரு -7 வரைக்கும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு நான் சொன்ன மார்க் இருந்து -7 எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாமே அந்தந்த ரிசர்வேஷன் கேட்டகரியை பொறுத்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்குது. இது ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய லெவல் தான். இந்த லெவலை தாண்டி நீங்க நல்லாவே இருந்தீங்கன்னா ரொம்பவே சேஃப் ஜோன்.
அது மறக்கவே வேணாம். இந்த சார் குரூப் 1க்கெல்லாம் என்னால படிக்க முடியாது, சும்மா வந்து அந்த இது டெஸ்ட் பேட்ச் நான் போடலாம் அப்படின்னா சும்மா ஒரு அட்டம் எழுதி பாருங்க, அவ்வளவுதான். சும்மா நீங்க வந்து எழுதவே வேணாம் சொல்லுங்க, சும்மா என்னன்னு பார்த்து எழுதி பாருங்க. மற்ற எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுடைய டார்கெட் எதுவோ அதை நோக்கி தான் நீங்க ஓடணும். ஓகேங்களா? எல்லாரும் இதுக்குள்ள ஓடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? ரைட், இதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.